தொழில் முனைவோராக ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? உங்களுக்காகவே சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
மின்னல் வேகத்தில் சென்ற எக்ஸ்பிரஸ், திடீரென பறந்து வந்த கருங்கற்கள், நொடியில் சிதறிய கண்ணாடிகள், அதிர்ச்சியில் உறைந்த பயணிகள், பொன்பாடி ஸ்டேஷனில் பதற்றம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணிக்கு அருகே அமைந்துள்ளது பொன்பாடி ஊராட்சி. இங்குள்ள ரயில் நிலையத்தில் ஏராளமான அதிவிரைவு ரயில்கள் வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் ஐயப்ப பக்தர்களுக்காக கேரள மாநிலம் சபரிமலையிலிருந்து தடம் எண் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஒன்று நான்கு கொண்ட சிறப்பு கட்டண சபரிமலை எக்ஸ்பிரஸ் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா டவுன் வரை இயக்கப்படுகிறது. மேலும் இந்த சிறப்பு ரயில் சபரிமலை செல்லும் பக்தர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதே வேளையில் இந்த எக்ஸ்பிரஸ் ரயில் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா வரை எந்த ரயில் நிலையத்திலும் நிற்காமல் செல்லும் என சொல்லப்படுகிறது. அந்த வகையில் கடந்த ஆறாம் தேதியன்று கேரளாவிலிருந்து புறப்பட்ட இந்த சிறப்பு ரயில் தமிழக எல்லையில் உள்ள திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே உள்ள பொன்பாடி ரயில் நிலையத்திற்கு அருகே வந்து கொண்டிருந்தது. இதனிடையே இந்த எக்ஸ்பிரஸ் ரயில் பொன்பாடி ரயில் நிலையத்தில் நிற்காது என்பதால் பொதுமக்கள் பாதுகாப்பிற்காக அங்கு கிரீன் சிக்னல் போடப்பட்டு ரயில் நிலையத்தின் இரு வழித்தடங்களையும் ரயில்வே கேட் மூலம் மூடியிருந்தனர். இத்தகைய சூழலில் அந்த எக்ஸ்பிரஸ் ரயில் பொன்பாடி ரயில் நிலையத்தை கடக்க முயன்றது. அப்போது அங்கிருந்த தண்டவாளத்திற்கு அருகே பதுங்கியிருந்த மர்ம கும்பல் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கருங்கற்களை எடுத்து அந்த ரயில் மீது வீசியுள்ளனர். இதனால் அந்த ரயிலில் ஜன்னல் கண்ணாடிகள் உடைந்து சிதறியது. ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பயணிகள் என்ன செய்வது என தெரியாமல் ரயிலுக்குள் அலறி அடித்து ஓடினர். அதே வேளையில் ரயில் மீது கருங்கற்கள் வீசப்பட்டதால் ஜன்னலுக்கு அருகே உட்கார்ந்து கொண்டிருந்த சில பயணிகள் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இந்நிலையில் இச்செயலால் பாதிக்கப்பட்ட பயணிகள் உடனடியாக ஓட்டுநருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அரக்கோணம் ரயில்வே போலீசாரிடம் புகார் அளித்தனர். அதன் பேரில் இந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் சம்பவ இடமான பொன்பாடி ரயில் நிலையத்திற்கு விரைந்து இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். எக்ஸ்பிரஸ் ரயில் மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்திய மர்ம நபர்கள் யார், எதற்காக இந்த சம்பவத்தை செய்தனர் என்ற பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் பொன்பாடி ரயில் நிலையத்தில் இதுபோன்ற தாக்குதல் நடத்தப்படுவது முதல் முறையல்ல. சில மாதங்களுக்கு முன்பு இதே ரயில் தண்டவாளத்தில் மிகப்பெரிய சிமெண்ட் கான்கிரீட் கற்களை வைத்து ரயிலை கவிழ்க்க சதி நடந்ததாக கூறப்படுகிறது. அந்த சம்பவத்தில் குற்றவாளிகள் இன்னும் பிடிபடாமல் இருக்கும் சமயத்தில் தற்போது பொன்பாடியில் எக்ஸ்பிரஸ் ரயில் மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.